அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம புதிய ஆத்திச்சூடியில் எந்த வரி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கவ்வதம் குறை. அதாவது கவ்வதம் என்றால் மருந்து, கவ்வதம் குறை என்றால் மருந்துகளை குறைத்து கொள்ள வேண்டும் என்பது பொருளாகும். மனித வாழ்க்கைக்கு உடல் ஆரோக்கியம் அவசியமாகும். உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க நல்ல உணவு, நல்ல தண்ணீரும், நல்ல காற்றும், நல்ல உடற்பயிற்சியும் மனப்பயிற்சியும் தேவை. சிறு சிறு ஆரோக்கிய குறைவுகளுக்கெல்லாம் கண்ட கண்ட மருந்துகளை சாப்பிடுவது நல்லது அல்ல. நமது ஆரோக்கியத்திலே நாம் உட்கொள்ளும் காய்கறிகள், மிளகு, சீரகம், வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், சுக்கு, இஞ்சி, மஞ்சள் முதலிய பொருள்கள், கீரை வகைகளும் சிறந்த மருத்துவ பொருள்கள் ஆகும். அவையே பெரும்பாலான சிறு நோய்களை, சிறு சிறு உபாதை உபாதைகளையும் தடுக்கும் சக்தி கொண்டவை. அதற்கு மேலே அதிகமான செயற்கை மருந்துகளை தேடுவது நல்லதல்ல. கூடுமான அளவில் மருந்துகளை குறைத்து கொள்ள வேண்டும். விருந்தும் மருந்தும் மூன்று நாள் என்பது ஒரு பழமொழி உண்டு. நம் முன்னோர் அருந்திய உணவு முழுமையாக செரித்த பின்னர் தக்க அளவில் மீண்டும் உணவு எடுத்துக்கொண்டால் மருந்து தேவைப்படாது என்பது அக்குறள் திருக்குறளின் ஒரு குறளினுடைய பொருளாகும். வயிற்றில் பாதி உணவு, மறுபாதி பாதி தண்ணீர், மீதம் காற்று என்று இருந்தால் நோய் வராது, மருந்தும் வேண்டுவது இல்லை என்று வள்ளலார் கூறி வள்ளுவர் கூறுகிறார். உடல் ஆரோக்கியத்தை பெருக்கி நோய்களை வருமுன் தடுத்து நோய்களை தாங்கி முறிக்கும் சக்தி உடலில் வளர் உடலில் சக்தியை உடலில் வளர்ந்து உடலை பாதுகாப்பது அவசியம். அதற்கு கவ்வதம் குறை என்பது நல்ல மருந்தும் மந்திரமும் ஆகும். கற்று ஒழுகு. நன்றாக கற்க வேண்டும், கற்றபின் கற்றபடி நடக்க வேண்டும். அதுவே கற்று ஒழுகு என்பதன் பொருளாகும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்பது வள்ளுவர் வாக்கு. நன்றாக கற்க வேண்டும், கற்க வேண்டியவற்றையெல்லாம் நன்றாக கற்க வேண்டும், குறை நீங்கி கற்க வேண்டும், கற்க வேண்டியவைகளை எல்லாம் குறைவ குறைவர கற்க வேண்டும், பின் கற்ற கல்வி கேள்விக்கேற்றபடி நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறள் வழி. ஆயினும் கல்வி கற்பதற்கு காலம் கால வரம்பு இல்லை. கல்வி என்பது பெருங்கடல், அறிவு என்பது அல வானந்த அதாவது அறிவு என்பது அனந்த வடிவானது. எனவே கல்வி கற்பது இடைவிடாது செயல்பாடுகள் இருப்பினும் குறிப்பிட்ட பருவத்தில் அடிப்படை கல்வியை முழுமையாக படிக்க வேண்டும். மனித வாழ்க்கை நன் நான்கு பருவங்கள் நமது நாட்டு அறிஞர்கள் பிரித்திருக்கிறார்கள். அவை மாணவ பருவம், இல்லறம், வனப்பிரஸ்தம், துறவு நிலை. இதில் முதல் பருவமான மாணவ பருவத்தில் அடிப்படை கல்வியை கற்க வேண்டும், கற்று முடிக்க வேண்டும். வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை கல்விகளும் அந்த பருவத்தில் கற்று முழு முழிக்க வேண்டும். கல்வியின் சிறப்பை, கல்வியின் அவசியத்தை பாரதி பலமுறை தனது நூல்களில் அழுத்தமாக குறிப்பிட்டு இருக்கிறார். சரி, அடுத்தது காலம் அழியேல். அடுத்த வரி, அவர் சொன்ன அடுத்த வரி பார்த்தீங்கன்னா காலம் அழியேல். காலத்தை வீணடி வீணாக்காதே, காலத்தை போற்று என பாரதி வலியுறுத்தி கூறுகிறார். ஒரு தனி மனிதனுடைய வாழ்வு மிகவும் குறுகிய காலமே ஆகும். நூற்றாண்டுகள் என்பது பொதுவாக அக்காலத்தில் மனித வாழ்க்கையை கணக்கிட்டார்கள். இருப்பினும் அது அறுபதுக்கு மேற் போய்விட்டாலே கிழப்பருவம் எட்டிவிடுகிறது. வேலையிலிருந்து ஓய்வு கொடுத்து விடுகிறது. முதியோர் என்ற பிரிவில் சேர்க்கப்பட்டு விடுகிறார்கள். சற்று வசதியானவர்கள் கூட அறுபதாம் கல்யாணம் நடத்தி மரியாதையும் ஒதுக்கி விடுகிறார்கள். பிறந்தது முதல் சுமார் இருபது ஆண்டுகள் வரை இளமை பருவம், மாணவ பருவம். வாழ்க்கையினுடைய பாதி நேரம் தூக்கத்திலும் மற்ற பாதியில் சாப்பிடவும் நன் சாப்பிடவும் நண்பர்கள், மனைவி, மக்களுடன் கலந்திருக்கவும் நேரம் கழித்து விடுகிறது. பாக்கியுள்ள நேரத்தில் பசி, பிணி, நோய் நொடியெல்லாம் இருந்தால் நல்லது, இரு நோயில்லாமல் இருந்தால் நல்லது. எனவே இத்தனைக்கும் இடையில் கிடைத்த நேரத்தை பயனுள்ள வகையில் செலவழிக்க வேண்டும். எடுத்த காரியம் எதையும் காலத்தில் தொடங்க வேண்டும், காலத்தில் முடிக்க வேண்டும். இமைப்பொழுதை வீணாக்கக்கூடாது. காலம் போனால் திரும்பி வராது. எனவே இருக்கும் காலத்தில் ஒவ்வொருவரும் தனது வீட்டிற்கும் நாட்டிற்கும் உலகத்திற்கும் நல்லது செய்ய வேண்டும். அதற்காக காலத்தை காக்க வேண்டும், காலத்தை பேண வேண்டும், போற்ற வேண்டும். காலத்தை வீணாக்கக்கூடாது, வீணாக கழிக்கக்கூடாது. உரிய காலத்தில் எதையும் செய்ய வேண்டும், செய்து முடிக்க வேண்டும். எனவே எனவே தான் காலத்தை அழியேல் என்று பாரதி கூறியுள்ளார். நாமும் அதை கடைபிடிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.